உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான தமிழகத்தின் அரசியல் களம் சூடுபிடித்து வருகிறது. அந்த வகையில் கூட்டணிக்கான பேச்சுவார்த்தைகள் தற்போது தீவிரமடைந்து வருகின்றன. அதிமுக, பாஜக, பாமக ஆகிய அணிகள் கூட்டணி அமைத்திருக்கின்றன. அதேபோல திமுக காங்கிரஸ் கூட்டணி அமைத்திருக்கிறது. தேமுதிக திமுகவுடன் இணையுமா அல்லது அதிமுகவுடன் இணையுமா என்ற எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. மற்றொரு பக்கம் TTV Dhinakaran உடைய AMMK, கமலஹாசனுடைய மக்கள் நீதி மய்யம் கட்சி என்று பல்வேறு கட்சிகளும் தற்போது கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தைகளில் தீவிரம் காட்டி வருகின்றன. நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவது குறித்து TTV Dhinakaran அதிரடியான கருத்துக்களை முன்வைத்துள்ளார். இதுகுறித்து அவர் கூறியிருப்பதாவது: ஆட்சி அதிகாரத்தை வழங்கிய சசிகலாவுக்கு துரோகம் செய்துவிட்டு முதலமைச்சர் Edapadi palanisamy ஆட்சி நடத்தி வருவதாகவும், முதல்வர், துணை முதல்வர் ஆகிய இருவரும் ஒரு குடும்பத்திடம் இருந்து கட்சியை காப்பாற்றுவதாக கூறி தங்கள் குடும்பத்திடம் கட்சியை ஒப்படைத்துவிட்டு அராஜகம் செய்து வருவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார். மேலும் AMMK கூட்டணியில் SDPI கட்சிக்கு ஒரு தொகுதி ஒதுக்கிடப்பட்டிருப்பதாகவும் கூட்டணி குறித்து பல்வேறு கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடந்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார். அப்படி கூட்டணி அமையாவிட்டால் 38 தொகுதிகளிலும் தனித்தே போட்டியிடுவோம் என்று தெரிவித்துள்ளார். இது ஒரு பக்கம் இருக்க, அதிமுகவுடன் பாமக கட்சி கூட்டணி அமைத்தது குறித்து பல்வேறு விமர்சனங்கள் எழுந்து வரும் இந்த நிலையில் பாமக மாநில துணைத் தலைவரான நடிகர் ரஞ்சித் அந்த கட்சியிலிருந்து விலகுவதாக நேற்று அதிரடியாக அறிவித்திருந்தார். இது குறித்து அவர் கூறியிருந்ததாவது: தமிழக அரசுக்கு எதிராக எத்தனையோ போராட்டங்கள், 8 வழிச்சாலைக்கு எதிராக கிராம மக்களிடம் சென்று அங்கிருக்கும் மக்களிடம் பேசி கையெழுத்து இயக்கம் நடத்தி அதன் மூலமாக வழக்கு போடப்பட்டு அந்த வழக்குகள் தற்போது நிலுவையில் இருக்கிறது. ஒரு நிமிடமாவது பாமக அந்த மக்களை நினைத்து பார்த்ததா? தவறு யார் செய்தாலும் தவறு தவறுதான். மதுக்கடைக்கு எதிராக போராட்டம் நடத்திவிட்டு மதுவை விற்பவர்களிடம் எப்படி கூட்டணி வைக்க முடிகிறது என்று அதிரடியாக கேள்வி எழுப்பியிருந்தார். மேலும் குட்கா வழக்கு தொடர்பாக அனைத்து அமைச்சர்கள் மீது வழங்கப்பட்ட குற்றச்சாட்டு புகார் தற்போது ஆளுநரிடம் நிலுவையில் இருக்கிறது. அமைச்சர்களை மண்ணாங்கட்டி, மடையன் என்று கடந்த மாதம் விமர்சித்துவிட்டு தற்போது அவர்களுடனே கூட்டணி வைத்திருக்கிறார்கள். இதையெல்லாம் என்னால் ஜீரணிக்க முடியவில்லை. இப்படி ஒரு கீழ்த்தரமான அரசியல் மனவேதனை அளிக்கிறது என்று தெரிவித்திருந்தார். இது மக்களை ஏமாற்றும் செயல். பணத்திற்காகவும் பதவிக்காகவும் இப்படி திடீரென்று அமைக்கும் கூட்டணி தமிழக மக்களுக்கு செய்யும் துரோகமாகும். இது என்ன நாடகம் என்றால் உள்ளாட்சி தேர்தல் வரை கூட்டணியில் இருந்துவிட்டு பின்னர் கூட்டணியிலிருந்து விலகுவதாக கூறுவார்கள். அதன் பின்னர் சட்டசபை தேர்தலில் மீண்டும் மாற்றம் முன்னேற்றம் என்று கூறி ஏமாற்றுவார்கள் என்று கடுமையான விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். இந்த நிலையில் நேற்று பாமகவிலிருந்து விலகுவதாக அறிவித்த நடிகர் ரஞ்சித் தற்போது பாமகவிலிருந்து விலகி TTV Dhinakaran தலைமையிலான AMMK கட்சியில் தற்போது இணைந்திருக்கிறார். TTV Dhinakaran ஐ நேரில் சந்தித்து தன்னுடைய ஆதரவை தெரிவித்திருக்கிறார். இது ஒரு பக்கம் இருக்க, நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் இந்த நிலையில் அனைத்து கட்சிகளும் தற்போது ஆயத்தமாகி வருகின்றன. அந்த வகையில் மக்கள் நீதி மய்யம் கட்சி சார்பாக விருப்ப மனுக்களை நாளை மறுநாள் முதல் மார்ச் 7ஆம் தேதி வரை கட்சியின் தலைமை அலுவலகத்தில் மற்றும் பொள்ளாச்சி அலுவலகத்தில் பெற்றுக்கொள்ளலாம் என்று அந்த கட்சியுடைய தலைவரான கமலஹாசன் அறிக்கை வெளியிட்டுள்ளார்.
புதிய ஒரு தமிழ்நாட்டை உருவாக்க விரும்புபவர்கள் அனைவரும் இந்த விருப்ப மனுக்களை பெற்றுக்கொள்ளலாம் என்றும், அத்துடன் மக்கள் நீதி மய்யம் கட்சியில் உறுப்பினராக இல்லாதவர்களும் தேர்தலில் போட்டியிட விண்ணப்பிக்கலாம் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. விருப்ப மனு அளித்தவர்கள் கட்சியின் தேர்தல் குழு அறிவிக்கும் தேதிகளில் நேர்காணல் நடத்தப்படும் என்றும் கமலஹாசன் தெரிவித்துள்ளார். இது ஒரு பக்கம் இருக்க, கமலஹாசனுடைய மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு திமுக மற்றும் அதிமுக என்று இரண்டு கூட்டணிகளுமே சரிப்பட்டு வரவில்லை. அதனால் மூன்றாவதாக ஒரு அணி உருவாக்கி அதன் மூலமாக கூட்டணி அமைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்காக கமலஹாசன் நல்லவர்கள் யார் வேண்டுமானாலும் இணையலாம் என்று அழைப்பு விடுத்திருக்கிறார். இந்த நிலையில் விஜயகாந்த் தரப்பிலிருந்து தற்போது கமலஹாசனோடு பேச்சுவார்த்தை நடத்தப்படுவதாக சொல்லப்படுகிறது. தேமுதிக திமுகவுடன் இணையுமா அல்லது அதிமுகவுடன் இணையுமா என்ற எதிர்பார்ப்பு நிலவி வரும் இந்த சமயத்தில் விஜயகாந்தை கமல் கண்டிப்பாக பேசி அழைத்துக் கொள்ள வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. அப்படி விஜயகாந்த் கமலுடன் இணையும் போது தமிழக அரசியலில் மூன்றாவதாக ஒரு அணி உருவாகும் என்று கூறப்படுகிறது. தமிழகத்தில் பிரம்மாண்டமான கட்சி, வலுவான கட்சியாக இல்லாவிட்டாலும் நிறைய கட்சிகள் தற்போது கமலுடன் கூட்டணி அமைக்க பேச்சுவார்த்தை நடத்தி
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.